ஆ ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து கோயம்புத்தூர் இருகூரில் வந்து ஒன் மோர் குடோன் வந்து நம்ம பண்ணியிருக்கிறோம். ஸோ இதோட லென்த்து இதுலேருந்து அது பார்த்திங்கன்னா ஒரு நூற்றி பதினஞ்சு அடிக்கு நாற்பது அடி கிளியர் சைஸ் வர மாதிரி ஒரு குடோன் பண்ணியிருக்கிறோம். ஸோ இதுவும் வந்து மல்டி பர்பஸ் குடோன் தான். அதாவது ஸ்டாக் யார்டாக வச்சுக்கலாம், இண்டஸ்ட்ரியாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், அல்லது வேறு ஏதாவது பர்பஸ்க்காக கூட இது யூஸ் பண்ணிக்கலாம். அதனால தான் வந்து ஷீட் போடாமல் வந்து மேலே வரைக்குமே நம்ம மேசன்ட்ரி வச்சு ஏன் கவர் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, இது வந்து ஒரு அது மாதிரி மல்டி பர்பஸ். ஏன்னா இது பியூராக ரெண்டல் பர்பஸ்க்காக கட்டுறப்போ இந்த மாதிரி பர்மனெண்ட் ஸ்ட்ரக்சராக நீங்கள் பண்ணிக்கிட்டீங்கன்னா என்ன ஆகும்னா, அது என்ன என் அதாவது இண்டஸ்ட்ரியாக கன்வெர்ட் பண்ணிக்கலாம், ஸ்டாக் யார்டாக கன்வெர்ட் பண்ணிக்கலாம், இல்லை வேறு ஏதாவது ஜிம்மு அந்த மாதிரி எது வேணாலும் அதாவது என்னென்ன ரெக்குயர்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி இதை கன்வெர்ட் பண்ணிக்கலாம். ஸோ அதனால தான் இங்கே இந்த பில்டிங் பொறுத்தளவுக்கு நம்ம என்னென்னா ட்ரஸ்ஸு, அதுக்கப்புறம் சிக்ஸ் இன்ச்சஸ் சாலிட் பிளாக் வச்சு டோட்டலாக அடைச்சிட்டோம். தேவையான இடத்துல ஒவ்வொரு ஒரு பேக் வந்து ஒரு விண்டோ, அதே மாதிரி ஒரு பேக் வந்து ஒரு வெண்டிலேட்டர் வச்சு மேலே வந்து ஷீட் தான் ஜேஎஸ்டபிள்யூ ஷீட் நம்ம போ போட்டிருக்கோம். ஸோ இது உள்ளே எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். இன்னொரு சைடு வந்து இது வந்து இப்படி தான் இருக்கும். இந்த லென்த்து வந்து நூற்றி பதினஞ்சுக்கு இந்த சைடு இப்படி நாற்பது. இதில் மற்ற குடோனுக்கு இதுக்கு என்ன வேரியேஷன் பார்த்தீங்கன்னா, இந்த ட்ரஸ் வந்து எல் ஆங்கிள் வித்து அந்த பா சேனல் வச்சு இதை வந்து ட்ரஸ் பண்ணிக்கிறோம். ஸோ இது வந்து பதிமூணு அடிக்கு ஒரு ட்ரஸ் அந்த மாதிரி வச்சு இதை நம்ம பண்ணியிருக்கோம். இந்த இடத்துல ஒரு என்ட்ரன்ஸ், இது வந்து ஒரு ஃபோர்டீன் ஃபீட்டு, இது வந்து ஒரு four thousand six hundred square ஃபீட்டில் இது ஒரு குடோன். இது ஸ்டாக் யார்டாக வச்சுக்கலாம், இண்டஸ்ட்ரியாக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஸ்பின்னிங் அந்த மாதிரி கூட நம்ம யூஸ் பண்ண முடியும். அந்தளவுக்கு இதை வந்து பர்ஃபெக்டாக பண்ணியிருக்கிறோம். அதே மாதிரி இந்த கிரேன் ரன் ஆகிறதுக்காக வந்து இந்த இடத்துல வந்து ப்ராக்கெட்ஸ் வந்து ரெண்டு சைடுமே ப்ரொவைட் பண்ணியிருக்குது. ஃப்ளோரிங் பொறுத்தளவுக்கு நம்ம எப்பவுமே வழக்கமாக போடுற காங்க்ரீட் ஃப்ளோரிங் தான் அதில் பண்ணியிருக்கிறோம். இதில் வந்து ஃபோர் இன்ச்சஸ்க்கு வந்து பிசிசி, அதுக்கப்புறம் ஒரு த்ரீ இன்ச்சஸ்க்கு வந்து எம் டுவெண்ட்டி கிரேடு கா காங்க்ரீட் வந்து இதில் நம்ம ஃபில் பண்ணி அதுக்கப்புறமா இந்த க்ரூ கட்டிங் வந்து எடுத்துருக்குறோம். ஸோ க்ரூ கட்டிங் எதுக்கு எடுக்கிறோம் அப்படின்னா, ஒரு பெரிய லார்ஜ் ஸ்கேலில் வந்து ஃப்ளோரிங் பண்ணுறப்போ கிராக் வரும். அந்த கிராக் ஃபார்ம் ஆகாமல் இருக்கிறதுக்காக தான் வந்து இந்த இடத்துல நம்ம இந்த க்ரூஸ் அழகாக கட் பண்ணி இதில் ஃபில் பண்ணிக்கணும். பட் இது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா காஸ்ட் வரும். ஸ்டீலில் தான் விண்டோ ப்ரொவைட் பண்ணியிருக்கிறோம். ஸோ அதை நம்ம பிவிசியில் கூட நம்ம விண்டோ ப்ரொவைட் பண்ணிக்கலாம். சைஸு நம்ம தேவையான சைஸை நம்ம வச்சுக்க முடியும். இது என்டையர் குடோனும் வந்து இது எல்லாமே பில்லரில் தான் சப்போர்ட் ஆகிருக்குது. இதோடைய ட்ரஸ் பாட்டன் பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளோர் இந்த ஃப்ளோர் லெவல்லேருந்து அது வந்து ஒரு செவன்டீன் ஃபீட் நம்ம வந்து இதை ப்ரொவைட் பண்ணி வச்சுருக்கிறோம். ஏன்னா நீடுக்கு தகுந்த மாதிரி தான் பண்ணுவோம். மினிமம் ஃபோர்டீன் ஃபீட் வச்சுக்கிட்டா அது பார்க்குறக்கு அழகாக இருக்கும். ஃபோர்டீன் ஃபீட்டுக்கு மேலே எவ்வளோ தேவையோ, க்ரேனெல்லாம் போகிற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஹைட் அதிகமாக வச்சுட்டா தான் அது கொஞ்சம் அது யூஸபிளாக இருக்கும். இந்த விண்டோவை பொறுத்தளவுக்கு இப் இது வந்து ஃபைவ் ஃபீட் வித்து, அதுக்கப்புறம் ஃபைவ் ஃபீட் ஹைட்டு, அதுலேயே ஒரு வெண்டிலேட்டர் வர மாதிரி ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். கிளைண்ட்ஸோட நீட் எப்படி அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பண்ணிக்குவோம். ஸோ இதை பொறுத்தளவுக்கு மேலே மட்டும் தான் கிளாஸு, கீழே வந்து ஃபுல்லாகவே நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுருக்கிறோம். இண்டஸ்ட்ரி அண்ட் குடோனை பொறுத்தளவுக்கு மேக்ஸிமம் ரெண்டல் பர்பஸ்க்காக தான் கட்டுவாங்க. அதனால் என்னென்னா கொஞ்சம் யார் வந்தாலும் அதை அடாப்ட் பண்ணுற மாதிரி நம்ம அதை டிசைன் பண்ணி கட்டிக்கிட்டால் அது வந்து நம்ம கொஞ்சம் ஒர்த்தாக இருக்குங்க. Thanks for வாட்சிங் this video. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.